கணேஷ்குமார் அவர் சொல்வது தொடர் வெற்றி, கூட்டணி பலம், களம் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சபாபதி மோகன் தொடங்கி வைத்திருக்கிறார். உங்கள் முதல் கட்ட பார்வை.
புதிய தலைமுறை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய அண்ணனுடைய நம்பிக்கைக்கும் அவருடைய எதிர்பார்ப்புக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு ஒரு இடத்துல வரும். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு முடிவு என்பது ஒரு புள்ளியில் துவங்கும். அந்த புள்ளி என்பது தற்பொழுது சமூக நீதியை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த தியாக மண் விழுப்புரம் விக்கிரவாண்டி என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மருத்துவர் ஐயா அவர்கள் வித்திட்ட அந்த சமூக நீதி போராட்டத்தில் இருபத்தி ஒரு உயிர்களை தியாகம் செஞ்ச இந்த தியாக மண்ணில் அந்த மண்ணையும் அந்த தியாகிகளையும் வணங்கி என்னுடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். அவ்வளவு நம்பிக்கை இருக்கிற நீங்கள் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை வந்து புரிந்து கொண்டீர்களா என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இவ்வளவு சொன்னீங்க, ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம், மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். ஆனா மக்களுக்கு தெரிகிறது, அந்த ஐம்பதாயிரம் பெண்களுக்கு நீங்க மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு அவர்களுடைய தாலிக்கு தங்கம் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஏழை எளிய படித்த மாணவர்களுக்காக வழங்கப்பட்ட லேப்டாப் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஏழை எளிய கிராமத்து விவசாய பெண்கள் அவர்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதற்கு மிதிவண்டி வழங்கினார்கள் பாருங்க, அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. திருமண உதவித்தொகை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சமூகம் நலன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் ரத்து செய்து நீங்கள் இதோடைய கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் தாண்டும். இதையெல்லாம் ரத்து செய்து நாங்கள் தருகிறோம் என்பது எப்படிப்பட்ட ஒரு கூற்று என்பதை மக்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் தாண்டி இவ்வளவு நம்பிக்கை இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தேர்தலில் ஒரு பைசா செலவு செய்யாம நாங்க ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்வதற்கான தைரியம் இல்லையே என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி மக்கள் சமூக நீதிக்காக தன் உயிரையே தியாகம் செய்திருக்கக்கூடிய மக்கள், தன்மானத்திற்காக நிற்கக்கூடிய மக்கள், அவர்கள் இந்த தேர்தலில் நல்ல பாடத்தை புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்தை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். வெற்றி யாருக்கு என்பதை தீர்மானிக்கிற இடத்தில் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களிடையே செல்கின்றோம். நிச்சயமாக வெற்றி எங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது அதிமுகவினர் தான் இது நாள் வரைக்கும் இந்த விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருந்தாங்க, நாங்க தொடங்கிய திட்டத்தை நீங்க நிறுத்திட்டீங்களே அப்படின்னு. ஒருவேளை அதிமுக புறக்கணிச்சதுனால அதிமுக வாய்ஸாவும் நம்ம பேசிடுவோம்னு அந்த புள்ளியை தொட்டுட்டீங்களோ?
அரசியல் விமர்சனம் என்பது திட்டம் என்பது துவங்குவது அவங்க ரெண்டு பேர் தானே துவங்க முடியும். இரண்டு பேர் தான் ஆட்சியில இருந்தார்கள். சமூக நீதியை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று மார்தட்டி கொள்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். தானாக முன் வந்து கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க வரவேற்றிருப்போம். இருபத்தி ஒரு உயிர்களை தியாகம் செய்து போராடிய பிறகுதானே அந்த சமூக நீதி என்பது கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு இடஒதுக்கீடும் இங்கே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு போராட்டத்திற்கு பிறகும் தானே அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் தான் நாங்கள் சொல்கின்றோம், எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் போராடியவர்கள் யார்? இப்ப இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்தது யார்? எல்லாம் என்ன சொல்லுவீங்க? மகாத்மா காந்தின்வீங்க. கொடுத்தது மவுண்ட் பேட்டன் பிரபு தானே. அப்ப போராடியது தானே மகாத்மா காந்தி. அப்ப போராடியவர்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் மட்டும் ஒரு நியாயம், சமூக நீதி போராட்டத்தில் ஒரு நியாயம் என்று சொன்னால் எந்த விதமான ஒரு அர்த்தமோ அதுதான் எங்களுக்கான ஒரு மரியாதை.
சரி, நன்றி நன்றி.
பத்து வினாடிகள்.
சுருக்கமா.
சமூக நீதிக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளினுடைய நினைவு மண்டபத்தை வெகு விரைவில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இங்கே திறக்க இருக்கிறார் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே,
அந்த தியாகிகளுக்கு நானும் வணக்கம் செலுத்துகிறேன். ஏனென்றால் அவர்களுடைய உயிர் தியாகம் என்பது எங்களை போன்றவர்களுக்கான, எங்கள் தலைமுறைக்கான இடஒதுக்கீடு என்பதை நாங்கள் மறக்கவில்லை.
இந்த கூட்டணியால் மட்டும்தான், ஒரு பெரிய கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும்ன்ற பார்வையை எப்படி இருக்கு?
வீழ்த்த முடியாத கட்சி என்று எதுவுமே இல்லை. ஏன்னா தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். இப்ப மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி மோகன் அண்ணன் அவர்கள் பேசும்பொழுது முதற்கட்டமாக சொல்லும் போதே சொன்னார், நான் முதல் கட்டமாக இந்த சமூக நீதியை பத்தி பேசும்பொழுது இப்பொழுது நாங்கள் அந்த சமூக நீதியில் உயிர்நீத்த தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை துவங்க இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி, நாங்கள் வரவேற்கின்றோம், உங்களுக்கு நன்றியும் தெரிவிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே உயிர் நீத்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இன்னும் கட்டி முடிக்க முடியாத சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இதை சாத்தியமாக்கிய கடந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த மக்களுக்கு அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு, ஏன் இப்ப மரியாதைக்குரிய அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அண்ணன் சொன்ன போது இது அவருடைய பேராசை அப்படின்னு சொன்னார். அப்படியே சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சேர்த்து இன்னும் கால் நூற்றாண்டு காலத்திற்கு திமுக ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது என்ன விதமான ஆசை என்றதை அவர் தான் சொல்லணும். அது சாதா ஆசையா இல்ல பேராசையா என்பதையெல்லாம் மரியாதைக்குரிய அண்ணன் விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும், ஏன் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், பதில் சொல்லுங்க அப்படின்னார். பதில் சொல்றேன்னு கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய சாவு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதன் அடிப்படை காரணம் ஆயிரமாக இருக்கட்டும், ஒன்றுதான் முக்கியமான காரணம். டாஸ்மாக்ல போய் நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து அவனால வாங்க முடியாத சூழ்நிலையில சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் செலவு செய்ய முடியாத சூழ்நிலையில வாழ்வாதாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. அதற்காக தோற்கடிக்கப்பட வேண்டும். கடந்த தேர்தலிலே இதே இடத்திலே வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் இபி மின்சார கட்டணத்தை மாதந்தோறும் கொண்டு வந்து உங்களுக்கான இபி மின்சாரத்தை குறைப்பேன் என்று சொல்லிவிட்டு மூன்று மடங்கு உயர்த்திருக்கிறீர்கள் பாருங்க. அந்த அப்படி ஏமாற்றியதற்காக தோற்கடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விவசாய கடன் தள்ளுபடி என்று சொன்னீர்கள்.
நகை கடன் தள்ளுபடி என்று சொன்னீர்கள். இத்தனையும் தாண்டி பூரண மதுவிலக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்று சொல்லிவிட்டு மதுவிலக்கு சாத்தியமில்லை என்று இன்றைக்கு சொல்லி ஏமாற்றுறீர்கள் பாருங்க, அதற்காக தோற்கடிக்கப்பட வேண்டும்.
சரி. சபாபதி மோகன், சபாபதி மோகன்,
நீட் தேர்வை நாங்கள் வந்தவுடன் ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்று வரைக்கும் இத்தனாயிரம் இத்தனை லட்சம் கையெழுத்துகள் வாங்கி ஒரு முறை கூட பிரதமரை சந்தித்து கொடுக்காமல் இருக்கிறீர்கள் பார்கள், அதற்காக தோற்கடிக்கப்பட வேண்டும்.
சரி. சபாபதி மோகன்,
இத்தனைக்கும் மீறி இன்றைக்கு சமூக நீதிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம், எங்களிடம் அதிகாரம் இருந்தாலும் சரி, எங்களிடம் அனைத்து உரிமைகளும் இருந்தாலும் சரி, நடத்த மாட்டோம் என்று சமூக நீதியையே புறக்கணிக்கிறீர்கள் பார்கள், அதற்காக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்கு இன்னும் காலம் அனுமதித்தால் இன்னும் பல பட்டியலும் தருவதற்கு தயாராக இருக்கிறேன்.
சரி சரி சரி. சபாபதி மோகன், சபாபதி மோகன், சபாபதி மோகன், சபாபதி மோகன் அவர் பதில் வாங்கிறார்.
அது நான் ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு இப்படி பதில் சொல்லுகிறேன். பாட்டாளி ஒன்றும் எங்களுக்கு வேண்டப்படாதவர் அல்ல.
கலைஞ்சு புதிய அணியா உருவம்.
நான் இப்பொழுதும் வந்து தீர்மானமா சொல்றேன், பாஜகவும் பாமகவும் இணைந்தே தான் இருபத்தி ஆறுல பயணிப்பார்கள் என்றதில் எனக்கு சந்தேகங்கள் இருக்கு. அவர் தெளிவுபடுத்தணும்.
கணேஷ்,
ஆனால் பாமகவிற்கும் அதிமுகவும் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
கணேஷ்
இல்ல, முதல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் வருகின்ற இந்த வாக்கு சதவீதத்தை வைத்து அடுத்த தேர்தல் இப்படிதான் நடக்கும், அடுத்த தேர்தலில் இப்படிதான் இருக்கும் என்று யூகிப்பதே வந்து ஒரு தவறாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். என்ற ஒவ்வொரு தேர்தலுக்குமான அந்த கால சூழ்நிலை மாறிக்கொண்டுதான் இருக்கும். கடந்த தேர்தலிலே பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு நாங்கள் பலமுறை அனைவரும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்கான முயற்சியை எடுத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது அனைவருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இணைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் முயற்சி எடுத்தோம். அதற்கான முயற்சியை வருகின்ற தேர்தலில் எடுப்பதற்கும் எந்தவித தவறும் இல்லை என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
கணேஷ், அதுல பேசப்பட்டதில் ஒன்று
அவரு விஜயன் அவர் உடன்படுறாரு, அடுத்த தேர்தலில் வந்து பார்த்து அதிமுகவோடு இணைந்து செயல்படுறதுல எங்களுக்கு வந்து தயக்கம் இல்லைன்றார்.
அதிமுக மட்டுமல்ல, அனைவரையும் ஒன்றாக இணைத்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதும் தவறில்லை என்றுதான் சொல்கின்றோம்.
அப்போ நீங்க திரு ரவீந்திரன் துரைசாமி சொன்ன கருத்தோட உடன்படுறீங்களா? பாமக, பாஜக, அதிமுக, சீமான் கூட
இப்போது நடந்த தேர்தலில் பிஜேபியை ஒரு பொது எதிரியாக வைத்து முப்பத்தி ஆறு கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தார்கள் பாருங்க. எந்த அடிப்படையில் அவங்க சேர்ந்தாங்க?
இருபத்தி எட்டு.
எந்த அடிப்படையில் சேர்ந்தார்கள்? அப்படி தமிழ்நாட்டில் வீழ்த்துவதற்கு சேர வேண்டிய சூழ்நிலை வந்தால் சேர்ந்தாக தான் வேண்டும். எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்டத்திற்கு போவோம், பலவீனமாகுமா? தேர்தல்
இல்ல கணேஷ், நீங்க சொல்வது ஒரு வெற்றி கணக்கு, திமுகவை வீழ்த்தணும், கூட்டணியை வீழ்த்தணும்னா. ஆனா பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் சொல்வதும் அதிமுகவினர் சொல்வதும் எங்களுக்கு கிரைசிஸ் பிரச்சனை வந்துருச்சு, இருத்தலுக்கே பிரச்சனை, சேதாரத்தோடு சின்ன சேதாரத்தோடு வெளில வந்துட்டோம், நீங்களும் தயவு செய்து வெளில வந்துருங்கன்னு சொல்றப்ப நீங்க அவங்கள கூப்பிடுறீங்களே, இதுக்கு நீங்க பதில் சொல்லாம எப்படி அழைக்க முடியும்?
முப்பது ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அரசியல் களத்தில் இருந்துகிட்டு இருக்குது. நாங்க சந்திக்காத சேதாரங்களே இல்லை, பழிகளே இல்லை, அவை சொல்களே இல்லை. இதையும் தாண்டி இன்றைக்கும் களத்துல நிக்கிற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சினா எங்களுடைய பலம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். நாங்க எவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தாலும் எங்களுடைய பலம் என்பது எங்களுக்கு தெரியும். அடுத்த விஷயம் சொல்றேன், அரசியல்ல எது வேணாலும் சாத்தியமாகலாம். இப்ப உதாரணத்துக்கு சொன்னீங்க, மரியாதைக்குரிய அண்ணன் நாம் தமிழர் அண்ணன் சொல்லும் பொழுது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம். கட்சி துவங்கிய போது யார் கூடயும் கூட்டம் இல்ல, பொரியலும் இல்ல, சாம்பார் இல்ல, ரசம் இல்ல என்று சொன்ன கட்சி இன்றைக்கு நாங்கள் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் இதை தவிர்த்து யார் வந்தாலும் கூட்டணி வைப்பேன் என்று சொல்கிறார்கள் பாருங்க. அந்த நிலையே ஒரு அரசியல் மாற்றம் தான். ஒரு அடிப்படையிலேயே ஒரு அரசியல் கொள்கையில மாற்றம் வரும்பொழுது எது வேணாலும் அரசியல்ல சாத்தியமாகும்.
யதார்த்தத்தை உணர்ந்துட்டாங்களா?
இல்ல நீங்க
இருக்கலாம், அது அவர்கள் தான் தெளிவுபடுத்தணும். சொன்னது நாங்க இல்லையே, சொன்னவர்கள் அவர்களுடைய நிலைப்பாடிலிருந்து ஒரு சிறிய மாற்றத்திற்கு இறங்கி வந்திருக்கிறாங்க பாருங்க, அதுவே வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
இல்ல
கடந்த காலத்துல வரக்கூடிய காலங்கள்ல தெரியும்.
சோ எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அரசியல்ல.
நூறு அதுதான், அதற்கு பெயர் தான் அரசியல்.
நிலை நிலை
அரசியல் என்பது என்னமோ இன்னைக்கு ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆகி போயிடுச்சு.
இல்ல நிலைப்பாட்டில் மாற்றம் என்பதை நான் மறுக்கிறேன். நாங்கள் திராவிட கட்சிகளோடு காங்கிரஸ் பாஜகவோடு தான் கூட்டணி ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கோமே தவிர எங்க இல்ல ஒண்ணும் இல்ல.
கூட்டு இல்ல பொரியல் இல்லைன்னு சொன்னவர் உங்க தலைவர். நீங்க எங்க வேணாலும் எடுத்து பாத்துக்கலாம்.
இது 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 இந்த எல்லா பொருளுமே நீங்க அப்போ உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டீங்கன்னு நான் நான் புரிஞ்சுக்க. ஏன்னா நிறைய காணொலிகள் இருக்கு. இப்ப இல்ல, நீங்க பின்னாடி கூட போய் பாருங்க. எங்களோட இருக்கிற நேச சக்திகள், தமிழ் தேசியத்தை விரும்புகிற சக்திகள் பூரா யார் வந்தாலும் எங்களுடைய அணியில நாங்க இணைஞ்சு சேர்ந்து பயணிப்போம் தான் சொல்லியிருக்கோமே தவிர, நாங்கள் எப்பொழுதும் சொல்றது திராவிட கட்சிகளோடும் பாஜக காங்கிரஸோடு கூட்டணி. நீங்க சரி பார்த்துங்க.
இல்ல, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லி அதிமுக ஆதரவை கூட நீங்கள் தான்
ரவீந்திர ரவீந்திரன் துரைசாமி இல்ல ரவீந்திரன் துரைசாமி.
அன்னைக்கு அதிமுக ஆதரவு நிலைப்பாடு இல்ல, காங்கிரஸோட எதிர் நிலைப்பாடு.
நீங்க.
அது நீங்க அதை தான் பார்க்கணும்.
இல்லை, திராவிட கட்சி இல்லையா அப்ப அந்த அன்றைய சூழ்நிலை அதிமுக?
அன்றைய தேவை என்னவா இருந்தது? இதையும் தாண்டி முதல்ல அதான் நீங்க
அப்ப அந்த சூழல் தான் தீர்மானிக்குது. அப்ப உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடையாது, இல்ல ஒரு நிலைத்தன்மை இல்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல இப்போ இப்ப திமுகவையும் அதிமுகவையும் என்ன அளவு கொள்ள பாக்குறீங்க?
நீங்க அதான் எங்களை கேக்குறீங்களா?
ஆ,
நீங்க திமுகவும் அதிமுகவும் இந்த ஐம்பது ஆண்டு கால பயணத்துல தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய எந்த நலனையும் செய்யல. சமூக நீதி உட்படுறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களை கேட்டார், அதுக்கு பதில் என்னிடம் இருக்கிறது, நான் அடுத்த சுற்றுல சொல்றேன். அப்ப நாங்கள் அந்த நிலைப்பாட்டை கொண்டு இருக்கிறதுனால அதுல இருக்கிற நாங்க இப்ப இப்ப சமீபமா கூட அதிமுக வாக்காளர்களை நோக்கி உங்கள் வாக்குகளை எங்களுக்கு செலுத்துங்கன்னு கூட நாங்க கேட்டோம்.
ஏன் கேக்குறீங்க?
அதான்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.